இனிமேல் சத்தியமா நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு நான் சபதம் எடுக்கலான்னு இருக்கிறேன் நம்ம ஊர் மாரியம்மா கோயில்ல.
ம் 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 ம். ஆறு, நீ இனிமே குடிக்க மாட்டியா? இதே தாண்டா நீ இதோட ஆயிரத்தி நூறு சத்தியம் பண்ணிருக்கிற, குடிக்க மாட்டானா குடிக்க மாட்டானா?
இல்லப்பா, நம்ம குடிக்கிற காசுல நாலு காசு சேர்த்து வச்சு நம்ம பொண்ணுங்களும் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை மாத்திக்கலாமே.
ஆ. ம் ம் ம்
எதுக்கு இந்த வாழ்க்கை? ஆ ஆ
நீ சொல்றதெல்லாம் ஏதோ பெரிய ஞானி மாதிரி பேசுற. இதெல்லாம் நடக்கிற காரியமா மாமே?
சத்தியம் ஒன்று, நம்ம ரெண்டு பேரும் போகிறோம், கடல்ல முழுகுறோம், போய் மாரியம்மா கோயிலில் கற்பூரத்தை ஏற்றிட்டு இனி எங்களை மாதிரி இருக்கிற யாரும் குடிக்கக்கூடாது சாமி, நாங்கள் கஷ்டப்படுற காசை பொண்டாட்டி பிள்ளைகிட்ட கொடுத்து அதுங்க நாலு காசு சாப்பிட்டு நல்லா இருக்கணும், அதுங்க நல்லா படிக்க வைக்கணும்.
ம் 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 ம்
எனக்கு ஒரே ஒரு கனவு.
இதெல்லாம் நடந்தா எனக்கும் ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. ஆனா நடக்கணும் நடக்கணும் நடக்கணும். நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி.
போதை வந்த போது புத்தி இல்லையே, புத்தி வந்த போது நண்பர் இல்லையே. நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடித்த.